காதல் என்று சொன்னாலே அதை சுற்றிய பல நிகழ்வுகள் நம் நினைவுக்கு வரும். காதலை காதலிப்பவருடன் சொல்ல தயங்குவது துவங்கி அவர் வீட்டுக்கு தெரியப்படுத்தி திருமணம் செய்து கொள்வது எவ்வளவு பெரிய விஷயம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? காதலை வில்லங்கமான ஆட்கள் யாரிடம் தெரியப்படுத்தாமல் பாதுகாக்க வேண்டும். இல்லை என்றால் அவ்வளவுதான். காதலர்கள் தங்களுக்குள்ளே மட்டுமல்ல, தங்களுக்கு வெளியேவும் இந்த காதலுக்காக நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கு. சாதாரணமான நபர்களுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் கொஞ்சம் பிரபலமானவர்களுக்கு அதையே தலைப்பு செய்தி ஆக்கிவிட மாட்டார்களா? நம்ம ஊரில் பிரபலம் என்று சொன்னால் ஒன்று சினிமா, இல்லை என்றால் அரசியல். சினிமா பிரபலங்களின் காதல் வாழ்க்கை குறித்து அரசல் புரசலாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போது நீங்கள் பார்க்க போவது அரசியல் பிரபலங்கள் பற்றியது. வதந்தியாய் பரவியது, செய்திகளில் இடம்பெற்றது என்று அரசியல் தலைவர்களின் காதல் வாழ்க்கை இப்போது ஆரம்பிக்கலாம். ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேருவுக்கும் எட்வினா மவுண்ட் பேட்டனுக்கும் இருந்த உறவு முறை குறித்து ஏராளமான புத்தகங்கள், திரைப்படங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. அரசியல் வட்டாரத்தில் ஏகப்பட்ட விவாதங்களையும் கிளப்பி இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அப்போது எட்வினா இறந்திருந்தார். இறந்த பிறகு எட்வினாவின் இறுதிச் சடங்கினை தண்ணீரில் நடத்த இந்திய போர்க்கப்பலை நேரு அனுப்பி வைத்தார். மகாத்மா காந்தியுடன் கிசுகிசுக்கப்பட்டவர் சரளாதேவி. சரளாதேவி ரவீந்திரநாத் தாகூரின் உறவுக்கார பெண். சரளாதேவியின் கணவர் ரவுத்ரி ராம் புஜ் சிறை சென்றிருந்த போது அவரது வீட்டில் விருந்தினராக தங்கியிருந்தார் மகாத்மா காந்தி. இந்த நிலையில் காந்தி ராம்புஜுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் சரளாதேவி என் பிரியத்துக்குரியவராக இருக்கிறார், பிறகு என்னையும் நன்றாக பார்த்துக் கொள்வார் என்று நினைக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்திரா காந்தி அரசியல் அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கியவர் என்று இவரை குறிப்பிடலாம். பெரோஸ் காந்தியை திருமணம் செய்து முதல் மகனாக ராஜீவ் காந்தி பிறந்தார். ராஜீவ் காந்தி பிறந்த பிறகு இருவரும் பிரிந்து விட்டனர். பிறகு எப்படி சஞ்சய் காந்தி பிறந்திருக்க முடியும்? அதனால் சஞ்சய் முகமது யூனிஸ் மகனாக இருக்கும் என்று யூகிக்கப்பட்டது. முகமது யூனிஸ் நீண்ட காலங்களுக்கு இந்திரா காந்தியின் ஆலோசகராக இருந்தார். இருவரும் சேர்ந்து நிறைய வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டார்கள். சஞ்சயின் மரணத்தின் போது முகமது யூனிஸ் வெளியிட்ட துக்க பகிர்வு இவர்களின் காதலை பகிரங்கப்படுத்தியது என்றும் கூறப்படுகிறது. அதோடு சஞ்சய்க்கு இது முன்னரே தெரியும் என்றும் அதை தெரிந்து கொண்டு சஞ்சய் அடிக்கடி இந்திரா காந்தியை மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. மாயாவதி. மாயாவதியின் வழிகாட்டித்தான் கன்ஷிராம். சமூகத்தில் நடக்கின்ற பல்வேறு அவலங்களை மனதில் கொண்டு இந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கான தலைமையிலாக நீ உருவெடுக்க வேண்டும் என்று சொல்லி மாயாவதியின் அரசியல் துவங்கி வைத்தார். ஒரு கட்டத்தில் மாயாவதியின் தந்தை மாயாவதியை வீட்டை விட்டு துரத்திவிட அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது கன்ஷிராம் தான். எங்களுடைய உறவு அண்ணன் தங்கை உறவை போன்றது என்றார்கள். ஆனால் மாயாவதி தன்னை மீறி யாரையும் கன்ஷிராமை நெருங்க விடவில்லை. பெரோஸ் காந்தி.
பெரோஸ் காந்திக்கும் கமலா நேருக்கும் காதலா? ஆம், மாமியாருக்கும் மருமனுக்கும் இப்படி அன்றைக்கு செய்திகள் பரவியது. பல கடிதங்களில் இவர்களின் உறவு ஓர் ஆன்மீக உறவு என்று பெயரிடப்பட்டிருந்தது. ஆனால் இதனை காந்தி குடும்பத்தினர் முற்றிலுமாக மறுத்து இது வேண்டுமென்றே கிளப்பிவிட்ட வதந்தி என்றார்கள். திக் விஜய் சிங் பிரபல அரசியல்வாதியான இவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தானும் பத்திரிகையாளர் அமிர்தா ராயும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்தார். அமிர்தா ராய் ஏற்கனவே திருமணமானவர். அவர் தன்னுடைய முதல் கணவரை விவாகரத்து செய்ததும் எங்களின் திருமணம் நடைபெறும் என்றார்கள். இருவரும் சேர்ந்து மிக நெருக்கமாக எடுத்துக்கொண்ட படங்கள் வைரலா பரவியது. சந்தர் ஹரியானாவின் முன்னாள் முதலமைச்சர். இவரும் ஹரியானா மாநிலத்தின் அட்வொகேட் ஜெனரலாக இருந்த அனுராதாவிற்கும் காதல். இந்த விஷயம் அவர்களின் திருமணத்தின் போதுதான் வெளிப்பட்டது. இருவரும் இஸ்லாம் மதத்திற்கு மாறி திருமணம் செய்து கொண்டார்கள். சந்தர் தன் பெயரை சந்த் முகமது என்றும் அனுராதா பைசா என்றும் மாற்றிக்கொண்டார். பல போராட்டங்களை கடந்து திருமணம் செய்து கொண்டவர்களின் காதல் வாழ்க்கை நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. எஸ் எம் எஸ் இல் தலா கூறி பிரிந்து விட்டதாக சொல்லப்பட்டது. ஆனாலும் தொடர்ந்து அவர்களை பற்றிய சர்ச்சைகள் கிளம்பிக் கொண்டே இருந்த நிலையில் ஃபைசா மொஹாலியில் தன் வீட்டில் தான் இறந்து கிடந்தார். அமர்மணி திரிபாதி உத்தரப்பிரதேச மாநிலம் நவ்மா மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவர் நான்கு முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். அதோடு கேபினட் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். இவருக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த கவிஞர் மதுமிதா சுக்லாவிற்கும் காதல் மலர்ந்தது. இந்த நிலையில் மதுமிதா சுக்லா கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. எங்கே விஷயம் வெளியே தெரிந்தால் பிரச்சனை ஆகிவிடுமோ என்று பயந்த அமர்மணி மதுமிதா சுக்லாவை கொலை செய்கிறார். கொலை செய்யப்படும் போது மதுமிதா சுக்லா ஏழு மாத கர்ப்பம் என்று கூறப்படுகிறது. விஷயம் பெரும் சர்ச்சையை கிளப்ப கருவில் இருந்த டிஎன்ஏவும் அமர்மணியும் டிஎன்ஏவும் ஒத்துப்போனது. இதையடுத்து இந்த கொலையில் அமர்மணியின் மனைவிக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. தற்போது அமர்மணி மற்றும் அவரின் மனைவி இருவரும் வாழ்நாள் சிறை தண்டனை அனுபவித்து வந்துட்டு இருக்காங்க. அமர் சிங் சமாஜ்வாதி கட்சியின் முன்னாள் தலைவரான அமர் சிங் குறித்து பல்வேறு பாலியல் புகார்கள் கசிந்தது. இவற்றில் பயங்கர வைரலாக பரவியது அவரும் பாலிவுட் நடிகை பிபாசா பாசும் பேசிய உரையாடல். இருவரும் மிகவும் ஆபாசமாக போனில் அடிக்கடி நீண்ட நேரம் பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. கோபால் கோயல் கண்டா ஹரியானாவின் முன்னாள் முதலமைச்சர் இவர். விமான பணிப்பெண் கீர்த்திகா சர்மா தற்கொலைக்கு பிறகு கண்டா கைது செய்யப்பட்டார். கண்டாவின் எம் டி எல் ஆர் என்ற தனியார் விமான நிறுவனத்தில் பணியாற்றியவர் கீர்த்திகா சர்மா. தற்கொலைக்கு முன்பாக எழுதிய கடிதத்தில் தான் பலமுறை கண்டாவால் பாலியல் வன்முறைக்கு ஆளானதாகவும் தன்னை திருமணம் செய்து கொள்வதாய் கூறி ஏமாற்றி விட்டதாகவும் தற்கொலைக்கு அவரே காரணம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.